வாழ்க்கை வாழ்க்கை இன்பமடா, வாழ்வது அவரவர் கையிலடா. சரி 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 ச க ச க ச ம க ச.
ஹாய்.
டேய் வாடா பிரபா. அப்பா கேட்டுட்டே இருந்தீங்களே, பிரபா ஃபேமிலியோட வந்திருக்கான்.
நமஸ்காரம் சார்.
வாடா பிரபா. எங்கிட்ட ஸ்கூலில் படிக்கிற காலத்தில் லேட்டாக வருவ, இங்கேயும் லேட்டா?
பெட்டர் லேட் தான் நெவர்னு சொல்வீங்களா சார்?
என்னடா அது, ஸ்கூலில் படிக்கும்போது தான் பதிலுக்கு பதில் ஏதாவது சொல்லிகிட்டே இருப்ப. இன்னும் நீ மாறவே இல்லை, அப்படியே தான் இருக்க. என்னடி யாருன்னு தெரியுதா?
தெரியலையே.
என்னோட பிரபா, ஏன் ஸ்டூடெண்ட்டு, என்கிட்ட படிச்சாண்டி.
அப்படியா?
ஆமாம், உனக்கு வயசாகி போச்சு, எங்கே தெரிய போகிறது? ஆமாம், இது யாரு, உன் குழந்தைங்களா?
ஆமாம் சார், 3 குழந்தைங்க.
நல்லா அழகாக பேஷாக இருக்கா. உன் பேர் என்னம்மா?
சுஜாதா.
என்ன படிக்கிற?
9th standard.
உன் பேர் என்னம்மா?
Pooja.
என்ன படிக்கிற?
Second standard.
கண்ணா, உன் பேர் என்ன?
கார்த்திக்.
என்ன படிக்கிற?
8th.
ஆ, இதுதான் உன் மிஸ்ஸஸா?
ஆ
லக்ஷ்மிகரமாக இருக்காளே. அம்மா, உங்கள் அப்பா ஸ்தானத்துலேருந்து சொல்கிறேன், தப்பாக நினச்சிக்காத. உன்னை பார்த்தா 3 குழந்தைங்களுக்கு அம்மா மாதிரி தெரியவே இல்லை. ஆமாம், மெகாபைட் கம்ப்யூட்டர் ஓஹோன்னு இருக்கு போல் இருக்கே.
நல்லா போயிட்டுருக்கு சார்.
ஆமாம், என்கிட்ட படிச்சே இல்லை, நிச்சயமாக நல்லா தான் இருக்கணும். ஆமாம் ஆமாம், தெரியுதா?
சார், நான் உங்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறேன் சார்.
ஆ, வாங்க வாங்கோ, தம்பதி சகிதமாக வாங்கோ, விழுங்கோ. தீர்க்க சுமங்கலியா நல்லா இருமா, நல்லா இரு பிரபா.
நல்லா இருங்க.
சீதா, இந்த காஃபி. காஞ்சிபுரம் போனியே, பெரியவரை தரிசனம் பண்ணியா? கோயிலுக்கெல்லாம் போயிருந்தியா?
போக முடியலம்மா, பசங்க ஸ்கூல் இருக்கு இல்லையா, அதான் சீக்கிரம் திரும்பி வந்துட்டோம்.
குழந்தைங்களும் உங்களோட வந்திருந்தாளா?
ஆமாம்மா.
அந்த பகவானா பார்த்து தாண்டி குழந்தைங்களை உங்களோட அனுப்பிச்சு வச்சிருக்கா. அவ மூலியமாவது உனக்கும் பிரபாகருக்கும் கல்யாணமானது அந்த செல்லம்மாளுக்கு தெரியட்டும்.
எதுக்குமா, பசங்கெல்லாம் அப்படி சொல்ல மாட்டாங்க.
குழந்தைங்க சொல்லலைன்னா என்னடி, நான் சொல்லிட்டு போறேன். அதுக்கு சந்தர்ப்பம் வரட்டும், அதை தான் எதிர்பார்த்துன்னு இருக்கேன்.
என்னம்மா நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம், கொஞ்சம் பேசாம இருங்க. ஜிந்தாவை பத்தி அண்ணாச்சி கிட்ட சொன்ன மாதிரி இதையும் சொல்லி வச்சிடாதீங்க.
தடை போட்டுட்டியோ நான் சொல்ல மாட்டேன்.
ம்.
சுஜா, கண்ணை மூடி தூங்கு. நாளைக்கு ஸ்கூல் இருக்குல்ல, சீக்கிரம் எழுந்திருக்கணும்.
ம்.
எப்போ காஞ்சிபுரத்துலேருந்து வந்தீங்க? மாமா சொன்னாரு. நீங்களே செல்ஃப் டிரைவ் பண்ணிட்டு போனீங்களாமே. எதுக்கு இந்த ரிஸ்க் எல்லாம்? டிரைவர் தான் இருக்கான்ல, அவனை கூட்டிட்டு போயிருக்க வேண்டியதானே?
உனக்கு என்ன அதை பற்றி? நீ போய் உன் வேலையை பாரு, போ. தூங்கு, கண்ணை மூடு.
அம்மா, சீதாம்மா,
என்ன
ஒன்றும் இல்லை, தூக்கத்தில் உளறான்.
தூக்கத்தில் வளர்ற அளவுக்கு குழந்தைங்களுக்கு என்ன சீதா மேல அட்டாச்மெண்ட்?
ஏன் இருக்கக்கூடாதா? சீதா குழந்தைங்க மேலே அஃபெக்ஷன், குழந்தைங்களுக்கு சீதா மேலே அஃபெக்ஷன். இதுக்கு ஒன்றும் பெரிய அர்த்தம் ஒன்றும் இல்லை. உனக்கு அதெல்லாம் புரியாது. குழந்தைங்களை டிஸ்டர்ப் பண்ணாத, போ. கண்ணை மூடி தூங்கு சுஜா.
ஏய் கார்த்திக், நான் ஆடணும்.
ஐயோ. ம், ஆடு ஆடு, சீக்கிரம் ஆடு. ஐயோ அக்கா.
ஏய்,
நானும் உங்க கூட விளையாட்டா? நான் நல்லா கேரம் போர்டு விளையாடுவேன்.
நான் எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், நாங்கள் விளையாடுற இடத்துக்கு வராதுன்னு. உன்னை கண்டாதான் எங்களுக்கு பிடிக்கல, அப்புறத்துக்கு வர போடா.
சுஜா, ஏன் அப்படி பேசுற? அவனும் உங்க கூட விளையாட்டும், போப்பா.
அவனோட எங்களால் விளையாட முடியாது. வா கார்த்திக்.
என்னவா சுஜா? சுஜா
நீங்களாச்சும் என் கூட விளையாடுவீங்களா?
வா, விளையாடலாம். ஏய் இல்லை, அங்க வைக்கணும். ம்.
சீதாம்மா சீக்கிரம் வாங்க, நாங்க ஸ்கூலுக்கு போனோம்.
சீதாம்மா சீக்கிரம் வாங்க.
இது வரமா.
ம், சீக்கிரம். அக்கா கார்த்திக் அண்ணா, நானும் உங்களோட கார்ல வரட்டா?
சீக்கிரமா வாங்கம்மா.
எனக்கும் உங்களை மாதிரி படிக்கணும் போல இருக்கு. நானும் வரேன். நீ எங்களோட கார்ல வர போறியா? போட போடா.
கார்த்திக், அவனோட என்ன பேச்சு, வா போலாம். சீதாம்மா, நாங்கள் கிளம்புறோம்.
பாய்மா.
பாய்.
பாய் சீதாம்மா.
உனக்கும் ஸ்கூலுக்கு போகணுமா?
ஆமா.
நான் கூட்டிட்டு போறேன். என்ன?
ம்.
ம், போ, போய் விளையாடு.
லால்,
ஐயா,
இந்த ஷேவிங் ஃபோம் எடுத்து வச்சேன், எங்க அது?
இங்கே தான் இருக்கும்.
இப்போதான் எடுத்து வச்சேன், அதுக்குள்ள காணோம். அது எங்கன்னு பாரு. காலங்காத்தால வச்சதை வச்ச இடத்துல இருக்கிறதுல நான் பழைய பிரபாகர் ஆக வேண்டியதான். எவனாவது என் ரூம்குள்ள வரட்டும்.
ஏ சோட்டோ, இது என்ன உனக்கு விளையாட்டு பொம்மையா?
ஆ,
இதை எடுத்து வச்சு விளையாடிட்டு இருக்க நீ. ஏன்டா ரூமுக்குள்ள வந்த? ராஸ்கல் ராஸ்கல், இனிமே ரூமுக்குள்ள வந்த கொன்னு போட்டுருவேன்.
ஐயோ என்னங்க என்னங்க நீங்க சின்ன குழந்தைய போட்டு அடிச்சுக்கிட்டு?
நீ சும்மா இரு சீதா. காலையில் அவசரமா ஆஃபீஸ் கிளம்புற நேரத்தில் எல்லாத்தையும் ஸ்பாயில் பண்ணி வச்சிருக்கா. எனக்கு உன் அளவு பொறுமை கிடையாது. இவன்லாம் என் ரூமுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். இருந்தாலும் திமிரு பிடிச்சி அமுச்சு வச்சிருக்கா வேணும்னு. கொன்னுருவேன் ராஸ்கல்.
சோட்டு இங்க வா. இதெல்லாம் வச்சு விளையாடக்கூடாதுப்பா. போய் முதல்ல வாஷ் பண்ணிக்கோ போ. மணி, மணி,
இதை வந்துட்டேம்மா.
முதல்ல இதெல்லாம் எடுத்து தொடச்சிட்டு கொண்டு போய் அவர் ரூம்ல வச்சிருங்க.
சரி.
சீதா, சீதா, நான் கொஞ்சம் வெளியே போக வேண்டியிருக்கு. சோட்டு கொஞ்சம் மெடிசன்ஸ்லாம் வாங்கணும். அவனை கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோங்க.
ஆ
பூஜா கார்த்திக் மாதிரி கிடையாது, அவன் ரொம்ப நாட்டி. கொஞ்சம் ஜாக்கிரதையா பார்த்துக்கோங்க. என்ன
சரிங்க.
ஹை,
இப்படிலாம் வெட்டக்கூடாது, நீ விடு.
உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, நான் கட் பண்ணுறேன்.
கட் பண்ணக்கூடாதுன்னா பேசாம இருக்கணும் நீ.
இல்லை, நான் கட் பண்ணுவேன்.
சொல்றத கேட்க என்ன
அப்பா, ஐயோ என்னப்பா ஆச்சு?
அம்மா, அதை வெட்டாதான்னு சொல்லி நான் சும்மா அடித்தேன்.
சோட்டு, ஐயோ அப்பா வண்டி இருக்காப்பா?
என்னம்மா ஆச்சு இவனுக்கு? வண்டி இருக்குமா, நான் ரெடி பண்றேன்.
சீக்கிரம்ப்பா. சோட்டு, சோட்டு.
சோட்டு, சோட்டு, மணிலால்,
என்னம்மா?
சோட்டு எங்க காணோம்?
அது வந்து இது அது வந்து அங்கே
என்ன வந்து போய்? மாமா எங்க? மாமா, சோட்டு எங்க?
அது அவன்
ஆ, என்ன சுஜா கார்த்திகிட்ட கேட்டாலும் தெரியலன்னு சொல்றாங்க. என்ன மாமா, எங்க அவன்?
இல்லை, நான் வந்து தோட்டத்தில் செடியை நட்டு வச்சுட்டு இருந்தானா, இவன் வந்து நல்லா வளர்ந்த செடியை கத்திரிக்கோலால் கட் பண்ணிக்கிட்டு இருந்தான்.
ஆ ஆ,
மம்மி,
எங்கடா கண்ணா போயிட்ட? மம்மி பயந்தே போயிட்டேன் தெரியுமா? எங்க போயிருந்த?
மம்மி உனக்கு தெரியுமா, எனக்கு வறுமை அடிக்கடி அது வந்துருச்சு.
என்னதுடா?
அதான் இது வந்துருச்சு.
ஐயோ, நான் வீட்ல இல்லாத சமயத்துல இப்படி வந்துடுச்சே, என்னடா பண்ண?
சீதா ஆண்டி தான் டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போய் ஊசி போட்டு மருந்து மாத்திரைலாம் வாங்கி கொடுத்தாங்க.
சமயத்துல சோட்டுக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு ரொம்ப thanks Sita.
ஆமா, சோட்டுக்கு அடிக்கடி இப்படி வருங்களா?
ஆமா சீதா, என் குழந்தைக்கு இப்படி ஃபிட்ஸ் வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனா மருந்து மாத்திரையில ஒழுங்கா கொடுத்துட்டே இருந்தா இந்த மாதிரி வராது. பாம்பேல ஒரு டாக்டர் சோட்டுவுக்கு ட்ரீட் பண்ணிட்டு இருந்தாரு. 10 வயசு வரைக்கும் சோட்டுவை இப்படித்தான் ஃபிட்ஸ் வந்து தொந்தரவு கொடுக்கும்னு சொன்னாரு. ஒழுங்கா டேப்லெட்ஸ்லாம் கொடுக்கணும், ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்னு சொன்னாரு. அதனால தான் நான் அவனை தனியா விடுறதே இல்லை, எப்பவும் கூடவே இருப்பேன். மணிலால கூட நடுராத்திரியில அனுப்பி மாத்திரை வாங்க சொல்றது கூட இதுக்காக தான். Anyhow thanks.
அவாடா, எங்க பூகம்பம் வந்துருமோன்னு ரொம்ப பயந்து போயிட்டம்மா. நல்ல வேலை ஒன்றும் நடக்காதனால நான் தப்பிச்சேன்.
ஏன்பா அவங்கள பார்த்து அப்படி பயப்படுறீங்க?
உனக்கு தெரியாதுமா அவளை பத்தி. ஒண்ணுமே இல்லாத சின்ன விஷயத்தை அவ பெருசு பண்ணி பிரபாகர் இருக்கான்ல அவங்ககிட்ட சொல்லி வீட்டை ரெண்டாக்கிடுவாமா அவ. நல்ல வேலை அந்த பையனை காத்தால நீ டாக்டர் வீட்டு கூட்டு போனதுனால என் தலை வந்து உருளல. ஆமா, அந்த டாக்டர் இந்த பையனை பத்தி என்னம்மா சொன்னாரு?
ஒன்றும் ப்ராப்ளம் இல்லையா, மாத்திரை எழுதி கொடுத்தாங்க.
வேற ஒன்றும் இல்லை.
பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லைப்பா.
நீ வேற பயத்தில் எனக்கு பிபி ஜாஸ்தியான மாதிரி ஆயிடுச்சு. பத்தா குறைக்கு இவ வேற வந்து இங்க நிற்கிறா. எதுக்கும் பிபி மாத்திரையை ரூமுக்கு கொண்டா.
நான் கொண்டாரேன், நீங்க போங்க.
சுஜா, என் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் சர்க்கஸுக்கு போயிட்டு வந்திருக்காங்க.
அப்படியா?
அக்கா அக்கா நம்மளும் போலாம்க்கா.
எனக்கும் போகணும் தான் ஆசையா இருக்கு. ஆனா அப்பா கிட்ட சொன்னா கூட்டிட்டு போக மாட்டாரே.
நம்ம எதுக்கு அப்பா கிட்ட சொல்லணும்? நம்ம சீதா மாட்ட சொல்லலாம், அவங்க கூட்டிட்டு போவாங்க.
கண்டிப்பா சொல்லுங்க. ம்,
கண்டிப்பா சொல்றேன்.
அக்கா அக்கா நானும் உங்க கூட சர்க்கஸ்க்கு வரட்டா? அங்கே குட்டி யானைங்கெல்லாம் பார்க்கணுன்னு எனக்கு ஆசையாக இருக்கு.
உன்னெல்லாம் எங்களால கூட்டிட்டு போக முடியாது, போடா போடு பூஜா.
நமக்காக சுஜா வெயிட் பண்ணிட்டே இருப்பா.
அண்ணா, சோட்டு நம்ம பின்னாலேயே வரான்.
இவன் எதுக்கு நம்ம பின்னாடியே வரான்?
ஏய், நீ எதுக்கு எங்க பின்னாடியே வந்துகிட்டு இருக்க?
அண்ணா ப்ளீஸ் அண்ணா, நானும் உங்களோட சர்க்கஸ்க்கு வரேண்ணா.
உன்னை சர்க்கஸ் கூட்டு போக முடியாது, நீ முதல்ல வீட்டுக்கு கிளம்புடா.
அக்கா, நானும் உங்களோட சர்க்கஸ்க்கு வரேன்க்கா. சொல்றாங்கல்ல போடா.
சொன்னா கேட்க மாட்டேன்றான். இவனோட ஒரு பெரிய தொல்லையா போச்சு. வா பூஜா, நமக்காக சுஜா வெயிட் பண்ணிட்டு இருப்பா. ஏய் back, என் பேக் யாரும் தூக்கிட்டு போறாங்க, அவனை பிடிங்க.
ஏ back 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 back, ஏ பேக் பேக் குடுறா. எங்க அண்ணா பேக்கைய வளைச்சிட்டு போறேன், உன்னை சும்மா விட மாட்டேன்டா. இந்தா நல்லா வாங்கிக்க. இந்தா உர்றா பேக. டேய் போடா.
சோட்டு,
சோட்டு டில்லு, இங்க வா.
நீயும் எங்களோட சர்க்கஸ்க்கு வாடா. வா.
மம்மி மம்மி, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்னதுடா?
நான் உங்களை மாதிரி ஒரு யானையை பார்த்தேன்.
டேய், அம்மாவை யானை சொல்ற?
இல்லை மம்மி, பெரிய யானையோட குட்டி என்ன மாதிரி இருந்துச்சு, அந்த குட்டி யானையோட அம்மா உன்ன மாதிரி இருந்துச்சு.
டிவியில பாத்தியா?
இல்லை மம்மி, சர்க்கஸில் பார்த்தேன்.
நீ எப்படா சர்க்கஸ்க்கு போன?
ஆமாம் மம்மி, நான் சுஜாதா அக்கா, கார்த்திக் அண்ணன், அப்புறம் பூஜா அக்கா, நாங்கள் 4 பேரும் போய் சர்க்கஸில் பார்த்தோம் மம்மி.
அவங்க கூட நீயும் போய் பாத்தியா?
ஆமாம் mummy.
Hello Kasim, how are you?
Hello Mister Prabhakar, I am fine.
Okay.
By the by, he is Mister Arun, my friend.
தெரியுமே, பார்ட்டியில் மீட் பண்ணிருக்குமே, உட்காருங்க.
Yeah, thank you.
எப்போ கோயம்புத்தூர்லேருந்து வந்தீங்க?
இன்னைக்கு மார்னிங் ஃப்ளைட்லாம் வந்தேன்.
சரி, போயிட்டுருக்கு சார்.
So how is your business?
இப்போ பெருசாக எக்ஸ்போர்ட்லாம் பண்ணுறதில்ல.
ஹா ஹா.
ஹலோ காசிம், எப்படி இருக்கீங்க?
மிஸ்ஸஸ் செல்லம்மா, நீங்கள் எப்படி உயிரோடு இருக்கிறீங்க? இந்த அதிசயம் எப்படி நடந்துச்சு? நான் உங்களை மறுபடியும் பார்ப்பேன்னு நினச்சி கூட பார்க்கல. உலகத்தில் ஏதாவது ஒரு மூலையில் அதிசயங்கள் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இது உங்கள் கடைசி பையனா? மூணாவது உங்களுக்கு பொண்ணு தானே? அப்போ இது நாலாவது பையனா?
இவன் இது
What's your name?
Chotu.
என்ன ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் போறியா? சர்தாஜி ட்ரெஸ்லாம் போட்டிருக்க.
நான் எப்பவுமே இப்படி தான், எங்கள் அப்பா மாதிரி.
பையன் என்ன சொல்கிறான்?
இவர் எங்கள் அப்பா இல்லை, எங்கள் அப்பா பேர் அமர் சிங். சாமி கிட்ட போயிட்டாரு. நாங்களாம் சர்தார்ஜி.
அப்படின்னா உங்கள் அம்மா?
இவங்க தான் அம்மா. சொல்லுமா.
காசிம், நம்ம பேச வேண்டியதெல்லாம் ஆஃபீஸில் பேசிக்கலாமா? மத்தியானம் ஃப்ரீயாக இருந்தால் வாங்களேன்.
Okay, no problem.
Okay, will meet at the office.
Okay, thank you.
பார்க்கலாம்.
வரேங்க.
பாருங்க மிஸ்டர் அருண், 5 வருஷத்துக்கு முன்னால் செத்து போன செல்லம்மா இன்னைக்கு சர்தாஜி பையனோட வந்திருக்காங்க. அப்பா பேர் வேற அமர்சிங்கன்னு அழுத்தமாக சொல்கிறான் பையன். செல்லம்மாவை அம்மான்னு வேற சொல்கிறான்.
காசிம், பெரிய இடங்கள்ல இந்த மாதிரி நடக்கிறதெல்லாம் சகஜம்பா.
எக்ஸ்கியூஸ் மீ, நீங்க யாரை பார்க்க வந்திருக்கீங்க?
மிஸ்டர் பிரபாகரை பார்க்க வந்தோம்.
பார்த்தாச்சுங்களா?
ஆ.
அப்போ ப்ளீஸ் கிளம்புங்க.
சரிங்க மேடம்.
செல்லம்மா, இப்போ உனக்கு சந்தோஷம் தானே? அலட்டிக்காம கொள்ளாம என்னை அவமானப்படுத்திட்டு எது மேலே மழை பெஞ்ச மாதிரி இருக்கே, சந்தோஷம் தானே இப்போ?
சாரி பிரபா, சோட்டு சின்ன பையன், கள்ளங்கபடம் இல்லாதவன், ஏதோ தெரியாம பேசிட்டான்.
பேசாத. அவமானப்பட்டு சாகிறதுனா
நடந்தது நடந்து போச்சு, இனிமே நம்ம என்ன செய்ய முடியும்?
நிறைய செய்ய முடியும், நிறைய இருக்கு. முதல்ல ஒன்று செய்யணும். இந்த வீட்டில் நீ இருக்கணும், இல்லை நான் இருக்கணும். தாலி கட்டின பாவத்துக்காக நீங்க இரு. ஆனா இந்த சோட்டு பையன் இங்க இருக்கக்கூடாது. முடியாது, நாங்கள் இங்கே தான் இருப்போம் அப்படின்னு சொன்னா நானும் என் பசங்களும் வெளியே எங்கேயாவது போறோம். அதான் நல்லது.
சீதா, எப்போ வந்தே? ஏதாவது சமையல் பண்ணியா? ஏன் இப்படி உட்கார்ந்துன்னு இருக்கே?
இல்லை அத்தை, ஒன்றும் பண்ணலை. அங்கே வீட்டில் ஒரே தகராறு.
ஆமா, செல்லம்மா எப்போ அந்த ஆத்துக்குள்ள நுழைஞ்சாலோ அப்ப இருந்து எப்பவும் பிரச்சனை தான், தகராறு தான்.
அம்மா, கொஞ்ச நாளைக்கு திருவள்ளூர் போய் அக்கா கூட தங்கிட்டு வரலான்னு நினைக்கிறேன்.
இப்ப எதுக்குடி திருவள்ளூர் போற? அங்க மட்டும் போய் நிம்மதியாவா இருக்க போற? அந்த 3 குழந்தைங்களையே நினைச்சுட்டு இருப்பேன். போ, போய் ஏதாவது வேலை இருந்தா பாரு. திருவள்ளூர் போறாளாம், திருவள்ளூர்.